வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? வணக்கம் வாங்க. உயிரே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு வந்து கொஞ்சம் மீன் குழம்பு இருந்தது. அப்புறம் வந்து ஆம்லேட் போட்டாங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் வறுத்தாங்க வீட்டில். என்ன சாப்பிட்டீங்க? ஏகே என்ன சாப்பாடு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படுத்தாச்சா? இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், அந்த பண்டுற்று பண்டு ரமேஷ் அவர்கள் இறந்துட்டாங்களே, அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. பண்ருட்டி ரமேஷ் அவர் இறந்துட்டார், அது ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது. உங்கள் முகத்தை கவனித்தால் தான் நான் நிலை வருவேன். என்னாச்சு?
மனசு கஷ்டமாக போயிட்டு ஏகே. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அது இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தேன்னா சரி சும்மா ஃபேக்காக இருக்கும்னு நினச்சேன். மனசு நல்ல மனசு, நல்ல மனிதர்,
ம்.
நல்ல மனிதர்.
ம்.
கஷ்டம், அதுவே மனசு கஷ்டமாக போயிட்டு ஏகே. அதான் மனுஷனோட வாழ்க்கையை பாருங்க. ஸ்டோ மாரடிப்பான், ஸ்டார்டர் இருக்க மாதிரி இதாகிருக்கு.
யாருக்கு?
ஸ்டோ அதனால் வாழ்க்கையில் இது மாதிரி யாருக்கும் வரக்கூடாது. என்ன பண்ணுறது, உடம்பு கனத்து போனால் அப்படி தான் இருக்குது. மனுஷனோட வாழ்க்கை அப்படி தானே. பொதுவாகவே வந்து ஸ்டோ லைட்டை போட்டிருப்பேன். செல்லம் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்களா, ஃபேனை கூலிங்காக இருந்தது, ஆஃப் பண்ணிட்டேன் ஃபேனை. சரி லைவை போட்டு பார்ப்போம். ஏன்னா கிளைமேட்டு மாதிரியாக இருக்குல்ல, கூலிங்காக இருக்குல்ல, எல்லாம் படுத்துடுறாங்க. யோசனை பண்ணிட்டு லைவ் போடுறதுக்கு யோசனை பண்ணேன். குரட்டை சத்தம் பலமாக கேட்கிறது. பையன் தூங்கிட்டு இருக்கான் ஏகே. பையன் ரெண்டு பசங்களும் நல்லா கொரட்டை விட்றானுவோம். கொரட்டை ரெண்டு பேரும். சின்னவன் என்கிட்ட தான் படுத்திருப்பான், பெரியவன் அவங்க அம்மா கிட்ட படுத்திருக்கான். ம் ம் கொரட்டை பயங்கரமா இருக்கு. நானே சில தூங்கிட்டா கொரட்டை வந்துடுது, எனக்கே தெரியுது. என்னோட எஃபெக்ட் தான் நினைக்கிறேன். ஏகே என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் திரும்பி இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணா ஒரு வீடியோ போட்டேன். போட்டுட்டு பார்க்குறேன் கண்டினியூ வந்துக்கிட்டே இருந்ததா, அப்படியே மனசே ஒரு மாதிரி ஆகிட்டு, ஃபீலிங் ஆகிட்டு, லைட்டாக அழுதுட்டேன் வேறு. எமோஷனல் ஆகிட்டு அது மாதிரி நமக்கு. அப்படி இல்லை, படுத்துட்டேன் கே, நல்லா கொஞ்சம் ஆகிட்டு. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவில்லை, என் முகத்தை காமிக்க போய் பேசுகிறீர்கள். இப்படிலாம் இல்லை, சும்மா அப்படியே படுத்துட்டேனே கே, அதனால் அப்படியே லைவை போட்டுட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றுமில்லை. என் அன்பு உறவுகளே, கொச்சிக்க வேண்டாம். சாப்பிட்டீங்களா? அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. ஸ்டோ கொஞ்சம் அப்படியே லைட்டெல்லாம் அமைச்சிட்டு படுத்துட்டு வரலாம். ஒரே ரூமில் தான் படுத்துட்டாங்களா, ஸ்டோ அதனால் பொதுவாகவே லைட்டு போடல ஏகே, வேற ஒன்றும் இல்லை, கொச்சிக்க வேண்டாம் என் அன்பு உறவே. என்ன சாப்பிட்டீங்க ஏகே இன்னைக்கு? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
எனது எனது அன்பு உறவே, என்ன சாப்பாடு? நேசிக்கின்ற என் அருமை உறவே. பேசி பேசி ராசியானதே, மாமன் பேரு சொல்லி சொல்லி நாளானதே. இரண்டு இட்லி ஒரு சப்பாத்தியா? பரவாயில்லையே, நல்ல ஃபுட்டு தான். உடம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்களே ஏகே, பரவாயில்ல. இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன அன்னி சமையல்? ஸ்டோ இன்னைக்கு பொதுவாகவே நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்தது, ஆம்லேட் போட்டாங்க, உருளைக்கிழங்கு கொஞ்சம் வறுத்தாங்க ஏகே. அதை வச்சு நீ கதையை ஒப்பத்திட்டோம் இன்னைக்கு. மற்றபடி ஒன்றும் செய்யலை. முட்டை ஆம்லேட் போட்டாங்க. எனது அருமை மனைவி அவர்கள் சிறப்பாக சமைப்பாங்க. பிரியாணியாக இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், பொதுவாகவே நல்லா சமைப்பாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம்னா போதும், அருமையாக சமைப்பாங்க. அதெல்லாம் அடிச்சிக்க முடியாது ஏகே. சமையல் மாஸ்டர் மேடம் சசின்னு சாப்பிட்டா கூப்பிடுவேன். சசி. கொரட்டை விட்டு தள்ளுறானோ பயங்கரமா. அந்த ரோஜா பூ, அந்த பழைய ரோஜா பூ இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும் ஏகே. இந்த இதில் புதுசாக வச்சிருக்கீங்களே அந்த இது, அந்த பழைய ரோஜா பூ தான் ஹைலைட்டாக இருக்கும். ஆமாம், சிவகாமி யாருது ஷார்ட்ஸ் போட்டு இருந்தீர்கள். சிவகாமி நினைப்பு பாடல் சொல்ல என்று ஷார்ட்ஸ் போட்டு இருக்கிறீர்கள். யார் அந்த சிவகாமியா? இல்லை இல்லை இல்லை, சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். நான் கவனிக்கல அந்த இது வீடியோ. நான் ஃபஸ்ட்டு இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வீடியோ போட்டேன், அரைச்ச சந்தன வீடியோ போட்ட டீ. அப்போ தான் அந்த சாப்பிட்டுட்டு வந்து தான் அந்த இன்னைக்கு அந்த வீடியோ பார்த்தேன். இல்லைன்னா இன்னைக்கு வீடியோ போட்டிருக்க மாட்டேன் இன்னைக்கு.
<laughs> அது சரி. கொரட்டை விட்டு தள்ளுறானு பாருங்க வெறித்தனமா. <laughs> முரளி ஒர்க்கு கூப்பிட்ருக்காப்புல. ஓகே, வீடெல்லாம் காமிச்சாப்புல. அங்கே பெயிண்டிங் பண்ணுமா திருப்பூரில். முரளி லைவ்ல வருவாப்புல, அவர் வீட்டுக்கு கூப்பிட்ருக்காப்புல. பெயிண்டிங் பண்ண அப்படின்னாப்புல. செஞ்சு தரேன் முரளி அப்படின்னேன். வீடியோ கால் பண்ணாப்புல இன்னைக்கு. சொன்னேன் ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபா வரும் அப்படின்னேன். மெட்டீரியலு வந்து செஞ்சு தரேன்னு சொன்னேன். லைவ்ல வருவாப்புல முரளி. உங்களை போன்ற ஒரு என் அன்பான உறவு. <laughs> அப்படியா? <laughs> ரொம்ப நன்றி ஏகே, ரொம்ப நன்றி. நீங்கள் எப்போதும் அனைத்து ஷார்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். <laughs> மகிழ்ச்சி ஏகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி என் அன்பு உறவே. பரவாயில்ல பரவாயில்ல. பொதுவாகவே நம்ம எல்லாருமே சந்தோஷப்படுத்த தான் நம்ம இருக்கிறோம் ஏகே. ஸோ அதுதான் அப்படிதான் நம்ம எப்பொழுதுமே எல்லாருமே மகிழ்வு மகிழ்வு ரொம்ப சந்தோஷப்படுத்துறது. ஸோ எவ்வளோதான் பொதுவாகவே எல்லாருமே நம்ம சொல்லுவாங்க. ஸோ நான் எவ்வளோதான் டென்ஷனாக இருந்தாலும் உங்கள் வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும் அப்படிம்பாங்க. அது எனக்கு போதும் ஏகே. வாழ்க்கையில் நம்ம வேற என்னத்தை நம்ம வாழ்ந்துக்கிட்டு போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாரையுமே கொஞ்சம் வரைக்கும் சந்தோஷப்படுத்தணும். அதுதான் நம்ம ஆசை. ஸ்டோம்பில் பார்த்துட்டு சிரிச்சுட்டாச்சும் கிடக்கணும், அவ்வளோதான். வேற என்னத்தை நம்ம என்னத்தை வாழ்ந்துக்கிட்டு போகிறோம். இருக்கிற மட்டும் நம்ம என்னைக்கு அன்பாக இருக்கணும். சொல்லி திருப்பூரில். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். ஸோ என்கிட்ட நம்மகிட்ட நல்லா பேசுவாப்புல. ஃபோன் நம்பர்லாம் என்கிட்ட வாங்கி பேசினாப்புல. ஸோ அவர் வீடை பெயிண்டிங் பண்ணுனாப்புல. ஸோ அவருக்கு என்ன கல்யாணம் ஆகல. <laughs> அவர் தான் அவர் தான் அவர் தான். கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன். <laughs> கண்டிப்பாக அவர் வீடு பெயிண்டிங் பண்ணி சொல்லியிருக்காப்புல. கண்டிப்பாக வரேன். <laughs> கோயம்புத்தூர் வந்துட்டா போச்சு. கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன். ஓகே சொன்னார், அவர் ஒர்க் பண்ணுனாரு. நான் நீங்கள் தான் வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாப்புல. வீடெல்லாம் காமிச்சாப்புல, எத்தனை ரூமு எல்லாத்தையும் காமிச்சாப்புல. சரி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அவர் நானும் சேர்ந்து லைவ் போட வேண்டியதான் வேலையை முடிச்சுட்டு. <laughs> நல்ல நண்பர்கள்லாம் உண்மையிலே கிடைக்கிறதுனா பெரிய விஷயம். ஓகே, இப்போ கோயம்புத்தூர் வந்தால் என்ன சாப்பாடு போடுவீங்க வீட்டில்? என்ன சாப்பாடு? <laughs> சிக்கனா, மட்டனா, மீனா, சாம்பாரா, உருளைக்கிழங்கா, சப்பாத்தியா? <laughs> நீங்கள் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுவீங்க. ஓகே, ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவீங்க. பப்பாளி பழம். தெரியல, ஃபோன் பண்ணால் கூட எடுக்கல. நான் ஏன்பா நான் ஏன்ப்பா சண்டை போட போகிறேன்? நம்ம எல்லாரையும் நம்ம அரவணைச்சு தான் கொண்டு போவோம். ஸ்டோ நம்ம எல்லாரும் வர லைவ்ல வர அனைத்து உள்ளவங்களும் நம்ம இல்லை இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியல. நான் ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை. லைவ்ல வருவாங்க, அவங்க தான் பேசுனாங்க. ஒரு என்னன்னு தெரியல, ஏதோ வேலையாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் நம்ம அன்பான உறவு தானே, என்னாச்சுன்னு தெரியல. நம்ம பொதுவாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது யாருமே. எப்பொழுதுமே லைவ்ல நீங்கள் எனக்கு எப்பொழுதுமே சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறீங்க, என் அருமை உறவு. அதனால் பொதுவாகவே அவங்க ஒருத்தொருத்தவங்க ஒரு வேலை இருக்கும்ல, நம்ம கோச்சிக்க முடியாது. நம்ம கோச்சிக்கிறதுக்கு வேலையும் கிடையாது. மனுஷன் வாழ்கிறதே கொஞ்ச காலம்தான். இருக்கிற மட்டும் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருந்துட்டு போனேன். ஓகே, வேலை எப்படி போனது இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு? ஓகே, இன்னைக்கு எப்படி வேலை எப்படி போனது இன்னைக்கு உங்களுக்கு? நல்லா போனதா? சிறப்பாக போனதா வேலை இன்னைக்கு? மனுஷனோட வாழ்க்கையை நல்லபடியாக நம்ம சந்தோஷமா இருக்கணுங்க என்றைக்குமே. நம்ம என்றைக்குமே பொதுவாகவே வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் மனசை கொண்டு விட்டுறக்கூடாது. கோயம்புத்தூர் செம்ம பிரியாணி, செம்ம பிரியாணி ஒரு டைம். <laughs> <laughs> என்னாச்சு? மெசேஜ் டெலீட் ஆகிட்டு. மனுஷனோட வாழ்க்கை அப்படி தானே ஏகே. பொதுவாகவே நம்ம ஒருத்தவங்க மேலே அன்பு இருந்தாலும் ஸ்டோ நம்ம அதிகமாக அன்பு வச்சிட்டாலும் என்றைக்குமே தொல்லை தானே ஏகே. அதிக அன்பு வச்சாலும் என்றைக்குமே நமக்கு வந்து டேஞ்சர் தானே. மிஸ் பண்ணிடுவோம் அவங்கள. உங்களை பற்றி அஸ்வின் சார்ட்டையும் சொல்லியிருக்கேன். எனக்கு ஏகே எப்பொழுதுமே வந்து என்னோடய லைவில் வந்து எப்பொழுதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஒரு நண்பன் சொல்லியிருக்கேன். பொதுவாக அப்படி தானே ஒரு மனுஷனோட வாழ்க்கை அப்படி தானே ஏகே. ஏற்றத்தாழ்வு தானே இருக்கும். ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், வேலைகள் இருக்கும். நம்ம எதுவும் கோச்சிக்க முடியாதுல்ல. ஒர்க்கெலாம் அப்படியே போயிட்டுருக்கு ஏகே. ஒர்க்கு எப்படி போகுது? ஓகே பாய், வருகிறேன். பாய். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் subscriber A K Rose. <laughs> Okay okay okay. நன்றி நன்றி நன்றி. கோச்சிக்கொள்ள வேண்டாம். ஸோ இன்றைக்கி பொதுவாகவே லைட் அமைச்சு தான் லைவ் போடுற மாதிரி ஆகிட்டு. என்னுடைய லைவ் போட்டிருப்பேன், ஒன்றும் தவறாக நினைக்க வேணாம் ஏகே. சந்தோஷம், நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப சந்தோஷம். லைவில் எப்பொழுதுமே நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் எப்பொழுதுமே நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்களாம் லைவில் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக அமையட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மகிழ்ச்சி. ஸோ அதே நேரத்தில் ஸோ இன்னைக்கு ரமேஷ் அவர்கள், மரியாதைக்குரிய பண்ருட்டி ரமேஷ் அவர்கள் இன்னைக்கு இறந்துட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் உள்ள இறைவனை உங்களுக்காக நான் பிரார்த்திக்கிறேன். ஸோ அவங்க ஆன்மா நல்லபடியாக சாந்தி அடையணும் கண்டிப்பாக. ஸோ நல்ல ஒரு யூடியூப்பர், ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். நல்ல மனிதர்கள்லாம் சில காலங்கள் தான் நம்ம பார்க்க முடியுது, ரொம்ப நாள் வாழ மாட்றாங்க. ஸோ இறைவன் கொண்டுட்டு போயிடுறாங்க. ஸோ மனசே ரொம்ப கஷ்டமாக போயிடுது. எல்லா உள்ள இறைவனை அவங்களுக்காக பிரார்த்திங்க. என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு Saroboji, வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, good night.